இன்றைய வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 4வது வசனம். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். ஆவியின் கனிகளில் ஒன்று நீடிய பொறுமையாகும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் கிறிஸ்துவின் சாயலில் பூரணப்படுவதற்கு பொறுமை மிகவும் அவசியம். பொறுமை உள்ளவர்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களுமாய் இருப்பார்கள். பிரியமானவர்களே, ஒரு சிறந்த ஆபரணம் செய்ய விரும்பும் தட்டான் அதிக பொறுமையாக இருக்க வேண்டும் அல்லவா? அவன் இரும்பு, வெண்கலம் போன்ற பொருட்களை தேடாமல் நல்ல பொன்னை தேடுகிறான். அதை பல முறை புடமிடுகிறான். அதில் உள்ள அழுக்கு கழிவுகளெல்லாம் பொறுமையாக அதை நீக்கி விடுகிறான். அது மாத்திரமல்ல, மிக நுணுக்கமாய் அந்த பொன்னில் அவன் வேலை செய்கிறான் அல்லவா? பிரியமானவர்களே, ஒரு ஆபரணத்தை செய்யும் போது இரவும் பகலும் உழைத்து மிகவும் ஜாக்கிரதையோடு செய்து அந்த வேலைகளை நேர்த்தியாக முடிக்கிறான். இன்றைக்கு பாருங்க, கர்த்தர் உங்களையும் கூட வெளியேற பெற்ற ஆபரணமாக மாற்றுவதற்காகவே உங்களை பல கஷ்டமான பாதைகளிலும் உபத்திரத்தின் குகையிலும் நடத்துகிறார். ஏன் எனக்கு இந்த கஷ்டம்? ஏன் எனக்கு இந்த போராட்டம்? நான் கர்த்தரை தேடவில்லையா? ஏன் என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட நெருக்கமும் போராட்டங்களும் கண்ணீர்களும் நிறைந்து காணப்படுகிறதே என்று சொல்லிவிட நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி சில வேளைகளிலே கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை எப்படியாக சிட்சித்து பல உபத்திரத்தின் பாதைகளின் வழியாய் அவருடைய அன்பை வெளிப்படுத்த அவருடைய நன்மைகளை நமக்கு கொடுத்து நம் ஆசீர்வாதமாக வாழ்வதற்காக கர்த்தர் சில பாதைகளிலே ஆண்டவர் நடத்துகிறார். பொன்னை ஒரு தட்டான் எப்படி பல முறை புடமிட்டு அதை சோதித்து சுத்த பொன்னாக மாற்றுகிறானோ அதே போலதான் கர்த்தரும் நம்முடைய பொறுமையை சோதிக்கிறார். பிரியமானவர்களே, அப்படியாக இந்த பொறுமையை நம்ம அந்த நேரத்துல நம்ம இழந்து விடுவோம் என்றால் அவருக்கு உகந்த ஆபரணமாய் நிச்சயமாய் நாம் மாற முடியாதல்லவா பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட ஒருவேளை பொறுமை உங்களை அலங்காரம் உள்ளவர்களாக மாற்றும். யோபின் பொறுமையை பரீட்சிக்கப்பட்ட போது அவர் சொன்னார், நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி யோபு 23:10 விட வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அவர் சுத்த பசும் பொன்னாக அவர் மாற்றினார். தன்னுடைய சிறையிருப்பின் காலங்களிலே யோபு மிகவும் பொறுமையாய் இருந்தார். சிறையிருப்பு மாறினதும் இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார் கர்த்தரிடத்திலிருந்து. வேதத்தில் நீங்காத இடம் பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு வேதத்தை படிக்கும் பொழுது ஒரு எடுத்துக்காட்டாக அந்த யோபு விளங்குகிறார் அல்லவா? பிரியமானவர்களே, ஒருவேளை உங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு போராட்டம், நெருக்கம், கஷ்டம், கண்ணீர் இருந்து கொண்டே இருக்கிறதோ, ஐயோ நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன், ஒரு பதிலும் எனக்கு கிடைக்கவில்லையே, ஒரு நன்மையும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி கூட நீங்க கலங்கலாம். பிரியமானவர்களே, மனம் சோர்ந்து போகாதீங்க, பொறுமையோடு இருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கைவிடாதபடி நீங்க அவருடைய பிள்ளைகளாய் அனுதினமும் தேடுகிற பிள்ளைகளாக, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக, கர்த்தருடைய அன்பை அறிந்து கொண்ட பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் கர்த்தரோடு உங்களுக்கு தொடர்பு இருக்குமானால் நிச்சயமாக கர்த்தர் உங்கள் ஜெபத்தை அலட்சியம் பண்ணவே மாட்டார். பிரியமானவர்களே, நிச்சயமாக உங்கள் ஜெபத்திற்கு அவர் பதில் தருவார். நீங்க என்னென்ன காரியங்களுக்காக கஷ்டப்பட்டு கடங்குறீங்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்து நீங்க நினைப்பதற்கு மேலான அற்புதங்களை உங்களுக்கு கர்த்தர் செய்வார். பிரியமானவர்களே, எங்க ஜெபத்தை மட்டும் விட்டு விடாதீங்க. உங்கள் ஜெபத்தை கேட்டு ஏற்ற வேளையிலே இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை, இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் தருவார். ஒரு மனிதன் உங்களுக்கு கொடுக்க முடியாது. கர்த்தர் எப்படியாயிலும் அதற்கேற்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்தி அதற்குரிய வாசல்களை திறந்து தந்து உங்களை நன்மையினால் நிரப்புவார். பிரியமானவர்களே, இழந்து போன எல்லாவற்றையும் யோபு பெற்றுக்கொண்டது போல உங்க வாழ்க்கையிலும் காத்திருக்கிற உங்களுக்கு பொறுமையோடு எல்லா கஷ்டங்களையும் பாடுகளையும் சகித்துக் கொண்டு ஆண்டவருடைய பாதத்துல மாத்திரம் உங்க கண்ணீரை ஊற்றி நனைத்துக் கொண்டு இருக்கிறீங்களா அல்லவா பிரியமானவர்களே? யார் யார் அப்படி நீங்க இருக்கிறீங்களோ, அந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளில் யார் யார் அப்படி நீங்க ஒருவேளை யாரிடத்திலும் அது உங்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளாமல் கர்த்தரிடத்தில் மாத்திரம் அதை நீங்கள் சொல்லி நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறீங்களோ, நிச்சயமாய் உங்கள் கண்ணீரின் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். உங்கள் கஷ்டங்களை மாற்றுவார். உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 13:22 12 கூட 13:12 நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்கப்பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். காத்திருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஜீவ விருட்சம் போல அந்த நன்மைகளை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் சோர்ந்து போகாமல் எப்போதும் ஜெபம் பண்ணி கொண்டு கர்த்தரிடத்துல கேட்டுக்கொண்டே இருங்க. தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படியாக நிச்சயமாய் கர்த்தர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார். உங்கள் தேவைகளை சந்தித்து அற்புதமாய் நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார், பெரிய காரியங்களை காணும்படியாய் செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அந்த வேளையிலும் கூட அந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவுது என்று சொல்லி பார்க்கிறோம். நாங்கள் ஆண்டவரே ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராக நிறைவுள்ளவர்களாக இருக்க ஆண்டவரே எங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம் ஆண்டவரே. அப்பா எந்தெந்த நெருக்கங்களோடு கஷ்டங்களோடு ஆண்டவரே பொறுமை இழந்து ஆண்டவரே அப்பா ஏன் எனக்கு இந்த காரியம், ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த நஷ்டம் என்று சொல்லி பொறுமை இழந்தவர்களாக ஆண்டவரே உம்மிடத்துல கூட ராஜா முறுமுறுக்கிற பிள்ளைகளாக இருப்பார்கள். ஆனால் ஏசப்பா அவர்களெல்லாம் நீங்க மன்னித்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சீக்கிரமாக நன்மைகளை கட்டளையிடுங்க, ஆசீர்வாதங்களை கட்டளையிடுங்க ஆண்டவரே. அப்பா இழந்து போன எல்லாவற்றையும் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து யோபுக்கு கொடுத்தது போல இந்த பிள்ளைகளுக்கும் கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவருடைய ஆண்டவரே இழந்து போன அத்தனை வச்சும் இரட்டிப்பாய் சுதந்திரித்துக் கொள்ளட்டும் ஆண்டவர். அவர்கள் குடும்பங்களை நீங்க கட்டுங்க ஆண்டவர், ஆசீர்வதிங்க. அப்படி ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.